தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வுக்கு இதுவரை 2.25 லட்சம் பேர் இணையதளத்தில் விண்ணப்பித்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் 460க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் இளநிலை படிப்புகளில் உள்ள சுமார் 1.5 லட்சம் இடங்கள் ஆண்டுதோறும் பொது கலந்தாய்வு மூலம் ஒற்றை சாளர முறையில் நிரப்பப்படுகின்றன. நிகழாண்டு பொறியியல் கலந்தாய்வு இணைய வழியில் நடத்தப்படவுள்ளது. அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ்மொழி தாளில் 40% மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே பொது அறிவு மற்றும் திறனறிவு தேர்வு தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழக அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி ஓயாமரி மயானத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் ஜூன் 4ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையிலான மின்சார ரயில் சேவை இன்று மற்றும் ஜூன் 4 ஆகிய தேதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் மதிப்பு மிக்கவராகவும் திகழ்ந்து வரும் பிரதமர் மோடி இங்கு தியானம் செய்ததால் விவேகானந்தர் நினைவு மண்டபம் சர்வதேச அளவிலான கவனத்தை பெற்றுள்ளது. இதனால் வரும் காலங்களில் வெளிநாடுகளில் இருந்தும் வட மாநிலங்களில் இருந்தும் கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகங்கை அருகே ஒரு ரேஷன் கடையில் கார்டுகளுக்கு 50 மில்லி வீதம் மண்ணெண்ணெய் விநியோகித்து தலா 2 ரூபாய் வசூலித்துள்ளனர். இது குறித்து சிவகங்கையை அடுத்த கொல்லங்குடி கிராம மக்கள் கூறும்போது, கடந்த காலங்களில் ஒரு கார்டுக்கு 3 லிட்டர் வீதம் மண்ணெண்ணெய் வழங்கினர். அது படிப்படியாக 2 லிட்டர், 1 லிட்டர், அரை லிட்டராக குறைந்தது. பின்னர் 200 மில்லி வழங்கினர். தற்போது 50 மில்லி மட்டுமே தருகின்றனர். இதை வைத்து நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று கூறினர். இது குறித்து கூட்டுறவு அதிகாரிகள் கூறுகையில், சமையல் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு மண்ணெண்ணெய் கிடையாது, ஆனால் அவர்களும் வாங்குகின்றனர். வீடுகளுக்கு சிலிண்டர் இணைப்பை கணக்கிட்டு மண்ணெண்ணெய் ஒதுக்கீட்டை மத்திய அரசு குறைத்துவிட்டது. இதனால் இது போன்ற பிரச்சனை ஏற்படுகிறது என்று கூட்டுறவு அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். தூக்கத்தில் பல்செட்டை விழுங்கிய பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை மூலம் பல்செட் அகற்றப்பட்டுள்ளது. தனியார் புத்தாக்க நிறுவனம் தயாரித்த அக்னிபான் சார்டெட் ராக்கெட் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. முப்பரிமாண அச்சு நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட என்ஜினை கொண்ட அந்த ராக்கெட் திட்டமிட்டபடி பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனத்தின் இந்த முன்முயற்சி ஒரு மைல்கல் சாதனை என்று இஸ்ரோ புகழாரம் சூட்டியுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதும் பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 9ஆம் தேதி மீண்டும் பதவியேற்க வாய்ப்புள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தலைநகர் டெல்லியில் உள்ள கடமை பாதையில் இந்த நிகழ்ச்சியை நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த முறை அதிக எண்ணிக்கையிலான அழைப்பாளர்கள் பங்கேற்கும் வகையில் திறந்த வெளி பகுதியில் பதவியேற்பை நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளது. இந்திய காப்பீட்டுத் துறையில் முதன்மையாக திகழும் இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் நிர்வகித்து வரும் நிதியின் அளவு பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம் ஆகிய 3 நாடுகளின் மொத்த பொருளாதார மதிப்பை விட அதிகரித்துள்ளது. LIC அண்மையில் வெளியிட்ட அறிக்கையின்படி 51.21 லட்சம் கோடி மதிப்பிலான நிதியை அந்நிறுவனம் நிர்வகித்து வருகிறது. இது அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த பொருளாதார மதிப்பை விட அதிகமாகும். ஜம்மு காஷ்மீரில் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையம் ஒன்றில் புகுந்து தாக்குதல் நடத்தியதாக 3 லெப்டினன்ட் கர்னல் உட்பட 16 ராணுவ வீரர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். போதைப் பொருள் வழக்கு தொடர்பாக பிராந்திய ராணுவ வீரர் ஒருவரை காவல்துறையினர் நேற்று முன்தினம் இரவு விசாரித்தனர். இதில் ஆத்திரமடைந்த பிராந்திய ராணுவத்தைச் சேர்ந்த ஆயுதம் ஏந்திய ஒரு குழு காவல் நிலையத்தில் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த சம்பவம் காவல் நிலையத்தில் இருந்த கேமராவில் பதிவாகியுள்ளது. சர்வதேச டைம் பத்திரிகை வெளியிட்ட 2024ஆம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் செல்வாக்குமிக்க 100 நிறுவனங்களின் பட்டியலில் இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனம் மற்றும் டாடா குழுமம் இடம்பெற்றுள்ளது. பாலியல் வழக்கில் சிக்கியதால் வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்த மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் MP Prajwal Revanna இன்று அதிகாலை பெங்களூரு வந்தடைந்தார். ரேவண்ணா வருகையை ஒட்டி பெங்களூரு விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதையடுத்து பெங்களூரு வந்தடைந்த ரேவண்ணாவை பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளனர். அனைவரையும் உள்ளடக்கிய அரசை இண்டி கூட்டணி வழங்கும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். தற்போதைய மத்திய அரசு மீண்டும் ஒருமுறை ஆட்சிக்கு வந்தால் அது ஜனநாயகத்தின் முடிவாக இருக்கும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். தொடரும் கனமழையால் வெள்ளக்காடாகியுள்ளது மணிப்பூர். இடைவிடாமல் கொட்டும் கனமழையால் மணிப்பூர் மாநிலம் வெள்ளக்காடாக உள்ளது. அங்கு மழை மற்றும் வெள்ளம் காரணமாக 3 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பீகார் மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள மாவட்ட மருத்துவமனையில் 2 மணி நேரத்தில் வெப்பம் தொடர்பான பாதிப்புகளால் 16 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.